Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, இதுவரை நீங்கள் செய்யாத புடலங்காய் கூட்டு சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி சும்மா அட்டகாசமாக செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கால் கிலோ புடலங்காய் எடுத்திருக்கேன். அதை நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் இருக்க அந்த சோறு மாதிரி இருக்கிறத நம்ம எடுத்துருவோம். எடுத்துட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ அது கூட கொஞ்சம் வெள்ளைப்பூடும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா வதங்கியாச்சு. இப்போ கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு காஞ்ச வத்தலையும் சேர்த்துக்கிருவோம். கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து நம்ம பருப்பெல்லாம் போடுறதுனால வாய்வு இருக்கும், அதனால் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். ரொம்ப வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ நான் சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். அதையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா தக்காளி நல்லா வதங்கணும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்க புடலங்காயை சேர்த்துக்கலாம். புடலங்காய் எப்பயுமே நீங்கள் காய் எந்த காயாக இருந்தாலும் ஒரே மாதிரியாக நறுக்கணும். அப்போத்தான் நல்லாயிருக்கும், வேகிறதுக்கும் நல்லாயிருக்கும், நம்ம பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நான் பாசிப்பருப்பு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து கிளறி விட்டுக்குருவோம். நம்ம புடலங்காய் கூட்டு வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஊற வச்சுட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு தேவையான தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா புடலங்காயிலேருந்து தண்ணி விடும். இப்போ உப்பும் போட்டுக்கலாம். உப்பு எப்பயுமே நம்ம கம்மியாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. இப்போ குக்கர் மூடியை போட்டுருவோம். மூடி போட்டு நல்லா ஆவி வரட்டும். எப்பயும் நம்ம குக்கர் மூடி போட்டதுமே விசில் போடக்கூடாது. ஆவி வந்த பின்னாடி தான் போடணும்.
இப்போ விசில் வந்துருச்சு. நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த ஆவியெல்லாம் போன பின்னாடி எடுத்து பார்த்தோம்னா நம்மளோட புடலங்காய் சும்மா ஜம்முன்னு ரெடி ஆகிருக்கும். இதை சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.